எல்லாருக்கும் வணக்கங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு அற்புதமான பதிவு தானுங்க இந்த பதிவு. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருடைய பிரதானமான எதிர்பார்ப்பு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்றது. இருக்கிற கடனை கட்டுறதுக்கு என்ன வழி? போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, என் பிரச்சனை சரியாகலையே, பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலகட்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனே அப்படின்ற எண்ணம் நிறைய நண்பர்களுக்கு இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தருணத்தில் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கும். ஒரு சிலர் பயன்படுத்திக்கிறாங்க, ஒரு சிலர் பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழல் அமைகிறதில்லை. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அந்த கடன் பிரச்சனை சரியாகிறதுக்கான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் தருது. அதை பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் பரிகாரங்கள் சொல்லலை, மந்திரம் தந்திரத்தை பற்றி நான் சொல்லலை. உங்களுடைய ராசியை மையப்படுத்தி, உங்களுடைய லக்னத்தை மையப்படுத்தி கோச்சார கிரக அமைப்புகளுடைய அமைப்பால், அந்த கோச்சார கிரகங்களுடைய சூழலால் இந்த தருணத்தில் பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சரிப்படுத்திக்கிறதுக்கான பாதை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றதை பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவு இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இந்த பதிவு நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் அனு அனுப்புங்க. இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய விஷயம் தப்புன்னு சொன்னால் யார் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேனுங்க. பொதுவாக இப்போ நம்ம பேச போகிறது மிதுனம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கும் இந்த பதிவு பொருந்தும், அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த இந்த பதிவு பொருந்தும். ஒரு ஜாதகம்னா ரெண்டாவது பாவகத்தை தான் தனத்தை எடுத்துக்கிறோம். ஆறாவது பாவகத்துக்கு தான் ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்றது ஆறாவது பாவகத்தை எடுத்துக்கிறோம். ஆறாவது பாவகம் ருணரோக சத்துருஸ்தானம் மட்டும் கிடையாது, ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய திறமையை வெளிக்காட்டுறதுக்கு உண்டான இடமும் அதுதான். சம்பாதிக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது சாதிக்கிற இடத்துக்கு போனாலும் சரி, ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்தில் அந்த ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி பலம் பலமாக இருக்கிற தருணத்தில் மட்டும்தான் ஒருத்தரால் சாதிக்கவும் முடியும், பிரச்சனைகளை சமாளிக்கவும் முடியும். சரி, இப்போ மிதுன ராசிக்கு ரெண்டாவது பாவகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். வேறு யாருக்குமே இல்லாத ஒரு பிராப்தம் இந்த மிதுன ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இருக்கும். எத்தனை முறை கெட்டாலும், அதாவது எத்தனை முறை அடிபட்டாலும், எத்தனை முறை வந்து துரோகத்தை அனுபவிச்சாலும், எத்தனை முறை துரோகத்தை அனுபவிச்சாலும், எத்தனை முறை வாழ்க்கையில் அடிபட்டாலும், ஆனால் மீண்டும் மீண்டும் அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய குணம் இருக்க தான் செய்யும். காய்க்கிற மரம் தான் கல்லடிப்படும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மற்றவங்களுக்கு பொருந்துமோ இல்லையோ, மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்லாவே பொருந்தும். மிதுன ராசி மிதுன லக்னம் அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன், ஆறாவது பாவகமாக வரக்கூடிய கிரகம் செவ்வா. அப்போ சந்திரனும் செவ்வாவும் சேரணும்.
அதாவது தனஸ்தானாதிபதியும் ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி ருணரோக சத்துருஸ்தானாதிபதியும் சேரணும். அதே நேரத்தில் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவருடைய கம்யூனிகேஷன் ஏற்படணும். அந்த தருணம் தான் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். பொதுவாக மிதுன ராசிக்காரங்க ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக சொன்னாலும் தம் மனசுக்கு எது சரின்னு படுதோ அது செய்வாங்க. இலகிய மனப்பான்மையாக இருக்கும், விட்டு கொடுக்க மனப்பான்மை அதிகமாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, அதான் குணம். தனஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரன் ஆச்சு. படித்த படிப்பு படிப்பறிவு ஒரு புறம் இருந்தாலும் பகுத்தறிவால் சாதித்தவங்க தான் அதிகமாக இருப்பாங்க மிதுன ராசியில் பிறந்தவங்க. பத்தாவது தான் படிச்சிருப்பாங்க, பத்து பேருக்கு வேலை கொடுப்பாங்க. பத்தாவது தான் படிச்சிருப்பாங்க, பத்து பேருக்கு வேலை கொடுக்கணுன்ற எண்ணத்தில் இருப்பாங்க. சரியா? சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்த மார்கழி மாதம், ஏன்னா இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு ராசிக்கு மட்டும் ஆங்கில தேதி பயன்படுத்துகிறேன். ஏன்னா மேஷம் பார்த்தோம், ரிஷபம் பார்த்தோம், நான் வந்து தமிழ் தேதி தான் நான் பயன்படுத்துகிறேன். ஆனால் இது அப்படி நம்ம பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சில நேரம் மட்டும்தான், அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுது. அதனால் உங்களுக்கு ஆங்கில தேதி நான் பயன்படுத்துகிறேனுங்க. அதாவது இது வந்து நான் டிசம்பர் மாதத்தில் இருக்கோம். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி நைட்டு சரியாக பன்னெண்டு மணி ஒன்பது நிமிஷம். இந்த தனஸ்தானாதிபதி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, சந்திரன். அந்த சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்துக்கு மூலம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய அனுமான அவதரிச்ச நட்சத்திரத்துக்கு வரார். அப்போது நல்லா கேட்டுக்கோங்க, இந்த தனஸ்தானாதிபதி ஏழாவது பாவகம் தனகாரகனுடைய வீட்டுக்கு வராரு. இந்த ருணரோக சத்ருஸ்தானாதிபதி ஆறாவது பாவகத்துக்கு அதிபதினு சொன்ன இல்லைங்களா, அவர் பலமாக இருக்கணும்னு சொன்னனே, அந்த செவ்வா ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் தான் இருக்காரு. அதாவது இந்த லாபஸ்தானாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா இதுக்கு முன்னுக்கே ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் குரு பகவானுடைய பார்வையில் செவ்வாய் இருக்கார். அது நமக்கு பலம். மீண்டும் இந்த பிராப்தம் வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும், பார்த்துக்கோங்க. சார் அது வரைக்கும் நல்லது நடக்காதா சார்? நான் அப்படி சொல்ல வரல, நான் சொல்கிற கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு மாதத்திலையும் அல்லது ஒவ்வொரு வருடத்திலையும் நமக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கண்டிப்பாக தருது. நம்ம பயன்படுத்திக்கிறது இல்லை, தெரிஞ்சாதான் நம்ம பயன்படுத்திக்கிறோம். இதனால தான் நம்ம முன்னோர்கள் பேனா பேப்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, தொழில் ரீதியாக யாரும் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஜோதிடத்தை உருவாக்குனாங்க. ஒரு மனுஷனுடைய தலையெழுத்து இதில் தான் தெரிஞ்சுக்கிட முடியும். என்னதான் விஞ்ஞான அறிவியல் ஆராய்ச்சி வளர்ந்தாலும்.
எந்த வகையிலையும் ஒரு மனுஷனுடைய தலையெழுத்து இந்த ஜோதிடத்தை தவிர வேறு எந்த வகையிலும் தெரிஞ்சுக்கிட முடியாது. அப்படி முடியும் சொன்னவங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க. இது உறுதி உண்மை. ஜோதிடர்கள் ஆயிரம் பேர் தப்பாக இருந்தாலும் தவறுதலாக இருந்தாலும் ஜோதிடம் ஒருபோதும் தப்பாகாது, தவறாகாது. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவும் சேர்ந்து மிதுன ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யாரு? குரு. மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு தான் தொழில் ஸ்தானாதிபதி. நம்ம நல்ல நேரம், இந்த நேரம் நான் சொல்கிற நேரத்தில் அந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு மிதுன ராசியிலேயே தன்னுடைய சுயசாரன் சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் குபேரர் அவதரிச்ச நட்சத்திரத்தில் இருந்து தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனையும் ருணரோக சத்துருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவையும் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது குருவும் சந்திரனும் பார்வை பரிவர்த்தனை. இதனால குரு மங்கள யோகம், சூரியனும் செவ்வாவும் பார்வை பரிவர்த்தனையால சூரிய மங்கள யோகம், குருவும் சந்திரனும் பார்வை பரிவர்த்தனை, இதனால குரு சந்திர யோகம். அப்ப குரு சந்திர யோகம் ஏற்படுது, குரு மங்கள யோகம் ஏற்படுது. குரு தான் வந்து தனகாரகன். அப்ப தனகாரகனும் தனஸ்தானாதிபதியும் பார்வை பரிவர்த்தனை. அதுபோக குரு தான் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி. அப்ப அந்த தொழில் ஸ்தானாதிபதி உங்க ராசியிலிருந்த தனஸ்தானத்தையும் ருணரோக சத்துருஸ்தானாதிபதியும் பார்க்கிறார். இந்த சூழல் எப்ப நடக்குதுன்னா இந்த டிசம்பர் இருபதாம் தேதி ராத்திரி பன்னெண்டு மணி ஒன்பது நிமிஷத்துல இருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி ஃபுல்லா, இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபுல்லா, இருபத்தி மூணாம் தேதி ஆறு மணி நேரம் வரும். அதாவது ராத்திரி பன்னெண்டு மணியிலிருந்து ஆறு மணி நேரம் வரும். இது என்ன கணக்கு அப்படின்னா, எல்லா கிரகங்களும் இப்போ குரு வந்தார்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷம் ஒரு இடத்துல இருந்துருவார். சனி வந்தார் அப்படின்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வருஷம் ஒரு இடத்துல இருந்துருவார். ராகுவோ அல்லது கேதுவோ ஒரு இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னா பதினெட்டு மாதம் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு இடத்துல இருந்துருவாங்க. சூரியன் வர்றாருன்னா கரெக்டாக முப்பது நாள், இருபத்தெட்டு நாள், முப்பத்தி ஒரு நாள், ஒரு மாதம் ஒரு இடத்துல இருந்துருவாங்க. ஆனால் இந்த சந்திரன் மட்டும் ஒரு இடத்துக்கு ஒரு வீட்டுக்கு போகிறாருன்னா ரெண்டே கால் நாள். அதாவது ஒரு ராசியில் மூணு நட்சத்திரங்கள் வரும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நாலு நாலு பாதம் வரும். அப்போது ஒரு ராசியில் ஒன்பது பாதங்கள், மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்கள் வரும். சரியா? அப்போது இந்த சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாவது கட்டத்துக்கு இருபதாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணி ஒன்பது நிமிஷத்துக்கு மூல நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வர்றாரு அப்படின்னா அறுபது நாளிகை. மூல நட்சத்திரத்தில் மட்டும் அறுபது நாளிகை, இருபத்தி நாலு மணி நேரம். அப்போது மறு மறுநாள் நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு அப்புறம் பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தில் அறுபது நாளைக்கு எடுத்துக்கிறாரு. சரியா? முழுமையான நட்சத்திரம் ரெண்டுமே, மூல நட்சத்திரம் முழுமையான நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் முழுமையான நட்சத்திரம். இது ஒரு நாள், இது ஒரு நாள். அப்போ உத்திராட நட்சத்திரம் ஒன்று வரும் இல்லைங்களா? உத்திராட நட்சத்திரம் நாலு பாதம், நாலு பாதத்தில் தனசில் வர்றது ஒரு பாதம். அப்போது இரு அறுபது நாளிகையில் ஒரு பாதம் எவ்வளோன்னா பதினஞ்சு நாளைக்கு வரும். அந்த பதினஞ்சு நாளிகை நம்ம வந்து மணிக்கணக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு மணி நேரம் வரும். சரிங்களா? இது எப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் வருது இல்லைங்களா? அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நாலாக வகுத்துக்கிடணும். அப்போ ஆறு மணி நேரம் வரும். அந்த கணக்கில் இந்த ஐம்பத்தி நாலு மணி நேரம் இருபதாம் தேதி ராத்திரியிலிருந்து ஐம்பத்தி நாலு மணி நேரம் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு டைம் தரேன். இந்த நேரத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனையை சரிப்படுத்திக்கிறதுக்கான பாதையே இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். கடன் இந்த மூணு நாளில் சரி, ரெண்டு ரெண்டே கால் நாளில் கடனை தீர்ந்துருமா? தீர வேணாம். இந்த கடன் சரியாகிறதுக்கான ஒரு பாதை, சம்பாதிக்கிறதுக்கான ஒரு பாதை, நான் இந்த பிரச்சனை சரி பண்ணிவிடுவேன் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கட்டும். இல்லை, எப்பவுமே ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம்னா ஒரு பாதை கிடைக்காத வரைக்கும் தான் நமக்கு தலைவலி. ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த பாதை கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எவனுடைய தயவு தாட்சி நமக்கு தேவையில்லை. நடக்கிறதுக்கு தெம்பு இருக்குது, உடல் ஆரோக்கியம் இருக்குது, போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துருவோம். அந்த மாதிரி இந்த ரெண்டே கால் ரெண்டே கால் நாளில் அந்த ஐம்பத்தி நாலு மணி நேரத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தரும். வாய்ப்பு வரட்டுன்னு உட்கார வேண்டாம், முயற்சியோடு இருங்க. முயற்சியோடு இருக்கிறவங்களுக்கு தான், முயற்சின்ற விதையை விதைக்க விதைக்கிறவங்களுக்கு தான் வளர்ச்சின்ற விருட்சம் வரும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஐம்பத்தி நாலு மணி நேரத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான ஒரு பாதையை காட்டும், முயற்சி செய்யுங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் சாமி, நமக்கு கழுத்து பிடிக்கிற அளவுக்கு பணப்பிரச்சனை கொடுத்திருந்தாலும் இந்த பிரபஞ்சம் பத்து கோடி இருபது கோடி கடனை கொடுத்திருந்தாலும், இருக்கலாமா செத்து போயிடலாமான்ற மனநிலை உங்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும், ஒன்று மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அவ்வளோ பிரச்சனையை கொடுத்த அந்த பிரபஞ்சம் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடிக்க விடுவிக்கிறதுக்கான ஒரு பாதையை தரும். கஷ்டத்தை கொடுத்துருச்சு, ஓகே ரைட்டு, சந்தோஷம். கஷ்டத்தை சரி பண்ணுறதுக்கான பாதையை அந்த பிரபஞ்சம் கொடுக்கும் இல்லை. ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏதாவது ஒரு மூலையில் இருக்கும் இல்லை. இது மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் வந்துடுச்சு, நான் இந்த சந்தர்ப்பத்தில் வந்து நான் மேலுக்கு போயிட்டேன், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கோங்க. இது வந்து உங்ககிட்ட நான் கொடுத்துருக்கிறது வந்து ஒரு விதையை கொடுக்குறேன். அந்த விதை நீங்கள் செடியை வந்து பலன் பார்க்கணும்னா ஆறு மாதம் ஆகும். அந்த மாதிரி இந்த ஐம்பத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு உழைப்புன்ற விதையை விதைங்க. ஒரு ஆறு மாதம் கழித்து நீங்கள் திரும்பி பாருங்கள். மூணு நாளில், ஒரு வாரத்தில், பத்து நாளில் பலன் பார்க்காதீங்க. ஆறு மாதம் டைம் எடுத்துக்குவாங்க. இந்த இந்த ஐம்பத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு செயல் நீங்கள் செய்துட்டு ஆறு மாதம் திரும்பி பார்க்காம போயிட்டு ஆறு மாதம் கழித்து நீங்கள் திரும்பி பாருங்கள். அன்னைக்கு உங்களுடைய தகுதி, உங்களுடைய சூழல், உங்களுடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு அன்னைக்கு பாருங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மூச்சு பிடிச்சிட்டு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நிறைய ஆதங்கத்தை ஆதங்கத்தோடு தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். சத்தியமாக இந்த காணொலியை நான் எடுக்கிற மெயின் காரணம், இந்த டாபிக் எடுக்கிற காரணம் என்னன்னா, பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு குடும்பம் அல்லது ரெண்டு குடும்பமாவது கடன் பிரச்சனைகளை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்ற செய்தியை கேட்கும்போது ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. ஒருத்தர் வாங்கின காசு பணத்தால் ஒருத்தர் ஒரு கணவர், ஒரு ஆண் கடன் பட்டுட்டார், அவர் போகிறது இல்லாமல் தன்னுடைய மனைவி மக்களையும் சேர்த்தி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஒரு பாவம் அறியாத அந்த பிள்ளைகளையும் சேர்த்தி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. அப்படி இருக்கக்கூடியவங்க கூட இந்த பதிவு பாருங்க, தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தகுதியே இல்லாதவங்களாம் எங்கெங்கேயோ இருக்காங்க. எல்லா தகுதி இருந்து நீங்கள் சாகணும்னு அவசியம் இல்லை. நிச்சயமாக நீங்கள் சாதிப்பீங்க. சம்பாரித்து கடனை கட்டிட்டு அதுக்கப்புறம் உசுறு விட்டுடலாம். எவனுக்கும் பதில் சொல்லாத அளவுக்கு இருக்கும்போது நம்ம செத்து போயிட்டோம்னா எவனும் கேட்க மாட்டான். கடனோட போய் அந்த ஒரு பாவம் மட்டும் நமக்கு வேண்டாம். இந்த நேரம் வந்து மிதுன ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த நேரம் உண்மையிலே நல்ல நேரம். இந்த நேரத்தில் ஒரு செயல் செய்யுங்க, நிச்சயமாக செய்யுங்க, மனசார செய்யுங்க, முழு திருப்தியாக செய்யுங்க. அந்த ஒரு நல்ல ஒரு செயல் செய்யுங்க. அந்த செயல் உங்களை வாழ வைக்கும், உங்களுடைய தரத்தை மாற்றும், உங்களுடைய கஷ்டத்தை மாற்றும், உங்களுடைய கடன் பிரச்சனை சரிப்படுத்துறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரியா? இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.